நம்ம குடும்பம் அழிக்கப்படுவதற்காக ஆண்டவர் ரட்சிக்கல. நீ குடும்பமாய் பரலோகத்துக்கு போகணும். ஆமென் சொல்லுங்களேன். குடும்பமாய் வாக்குத்தத்தத்துக்கு நீ சுதந்திரவாளியா மாறணும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அநேக குடும்பங்கள் கர்த்தருக்கு பிரியமா வாழ. நான் ஒண்ணு சொல்றேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, வாழ்க்கையில எதை விட்டாலும் ஆண்டவரை விட்டுறாதீங்க. அவரை மாத்திரம் பிடிச்சவங்களுக்கு பணம் இதெல்லாம் மயக்கங்க, ஐஸ்வர்ய மயக்கம். அல்லேலூயா. இன்னைக்கு சாத்தான் நிறைய குடும்பங்கள் என்ன பண்றான்? பிடிச்சு வச்சிடறான். வாசிப்போம், ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து.
எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனந்திரும்புதலை அருளத்தக்கதாகவும்
ஆ ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ரெண்டு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சா.
பிசாசானுடைய இச்சையின்படி
ஆ லிசன், பிசாசானுடைய இச்சையின்படி செய்ய.
இச்சையின்படி செய்ய
லிசன், இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் அவனால பிடிப்பட்டிருக்கிறது. யாருடைய இச்சையை செய்வதற்கு? தேவ சித்தத்தை செய்வதற்காக அல்ல, அவனுடைய இச்சையை நிறைவேற்றுவதற்கு. பாருங்க, முப்பது வெள்ளிக்காசு இச்சை, முப்பது வெள்ளிக்காசை பரிதானமாய் வாங்கி கொண்டான் யாரு? யூதாஸ். முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான். பிசாசுனுடைய இச்சையை நிறைவேற்றுவதற்கு சாத்தான் என்ன என்ன எத்தனை பேரை பிடிச்சு வச்சுக்கிறான்? அநேகரை பிடித்து வைத்திருக்கிறான். ஹல்லேலூயா. அந்த பிடிச்சு வச்சிருக்கிற குடும்பங்கள்லாம் எப்படி இருக்குது? மயக்கத்தில் இருக்குது. எப்படி இருக்குது? மயக்கத்தில் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆறு லட்சம் குடும்பங்களும், லிசன் கவனிங்க, ஆறு லட்சம் குடும்பங்களும் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கானானின் வாக்குத்தத்தங்களை இவர்கள் சுதந்திரித்து இவர்கள் வீடுகளை கட்டி தேவனுடைய ஆசீர்வாதத்தை இவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாய் இருந்தது. ஹல்லேலூயா. எல்லா ஜாதிகளை காட்டிலும் எல்லா மக்களை விட தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் தேசத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனா இவங்க என்ன பண்ண, யாருடைய பிடிக்குள்ள வந்துட்டாங்க? சாத்தானுடைய பிடிக்குள்ள வந்துட்டாங்க. இவங்க என்ன குறை வச்சாருங்க ஆண்டவர்? வனாந்தரத்தில் இருந்தாலும் சாப்பாடு குறை இருந்ததா? வஸ்திரம் குறை இருந்ததா? யாருக்குன்னா வியாதி இருந்ததா? எல்லாம் நம்ம ஆண்டோடைய சமூகத்தை வந்துட்டாவே வேதம் தான் சொல்லுகிறது. ஏசாயா இருபத்தி மூன்று பதினெட்டு சொல்லுகிறது, கர்த்தருடைய சமூகத்தில் வாசமாய் இருக்கிறவர்கள் திருப்தியாய் சாப்பிடவும் நல்ல வஸ்திரங்களை தரிக்கவும் அதன் வியாபாரம் அவர்களை சேரும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? சரி, கவனிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் குடும்பத்துல பாதிக்கு மேல என்ன பண்ணாங்க? ஆண்டவருக்கு விரோதமா, எங்க தேவனுக்கு முன்பதாகவே பாவம் செய்தபடினாலே அவர்களை கர்த்தர் வேறறுத்து போட்டார். எப்படியா?
ஆறாவது ஆறாவது வசனத்தை வாசிப்போம். ரெண்டு ஒன்று கொரிந்தியர் பத்து ஆறிலிருந்து வாசிப்போம். ஆ பாருங்க, இச்சித்தார்கள். ஆ அவர்கள் இச்சித்தது போல
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது.
ஆ ஆ
ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி.
ம் சொல் வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ என்ன நடக்கிறது? இச்சித்தார்கள், குடித்தார்கள், விளையாடினார்கள், விக்கிரக ஆராதனை செய்தார்கள், வேசித்தனம் பண்ணினார்கள். எங்க? தேவ சமூகத்தில், தேவனுடைய கூடாரத்துக்கு முன்பதாகவே என்ன பண்ண? விக்கிரக ஆராதனை, கன்றுக்குட்டியை உருவாக்கி விக்கிரக, அப்படியா தேவனுக்கு விரோதமான கோபத்தை. ஏன்னா சாத்தான் அவங்களை பிடிச்சிட்டான். யாருடைய இச்சையை நிறைவேற்றுவதற்கு? சாத்தானுடைய இச்சையை நிறைவேற்றுவதற்கு நீ ஏராளமான குடும்பங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் விடுவிக்க போகிறார். ஆமென். சாத்தானால் பிடிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் விடுவிக்க போகிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா?